உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். மதிய அண்ணாயிவர் வீட்டில் என்ன சாப்பாடு? அக்கா வீட்டில் பாருங்கள், சாம்பார். வாவ், தாளிச்சாச்சுங்க. இருந்தேன், சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. கரெக்டாக பருப்பெல்லாம் வந்துருக்குங்க. சாய்கவி பேய் எதுவும் அனுப்பிடாதீங்க ப்ளீஸ், கொஞ்சம் பயமாக இருக்குது. வெறும் சாம்பார் தாங்க, காயெல்லாம் ஒன்றும் போடலை. அருமையான சாம்பார் தாளிச்சாச்சு. வெந்துக்கிட்டு இருக்குங்க சாதம். நித்த நித்த நெல்லுச்சோறு, நித்த நித்த நெல்லுச்சோறு, நித்த நித்த நெல்லுச்சோறு. நெல்லுச்சோறு வெந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், சைடிஷ் என்னன்னு கருவாடுங்க, நெய்மீன் கருவாடு வறுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்குறேங்க. வாங்க, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? ஓகேங்க, வெங்காயம் வதந்துருச்சுங்க. கொஞ்சம் மிளகா பொடியை போடுவோம். கொஞ்சம் மிளகா பொடி போட்டிருக்கேங்க. கருவாடை பொரித்து ஓரமாக வச்சுருந்தேன். வெங்காயம் வதங்குற வரையில் இப்போ கருவாடை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சம் மல்லித்தழை போட்டிருக்கேங்க. வா, அருமைங்க. கருவாடு வெந்திருக்கு பாருங்க. எல்லாமே ரெடி. சாம்பாருக்கு தாங்க இந்த வெஞ்சனம். ஓகே ஓகே, சூப்பருங்க. ஷேக் ஆகுதா என்னன்னு தெரியல. கொத்த சாப்பாடு வெந்துருச்சு. கொத்தமல்லி தழை கிடக்கு. வாங்க வடிக்கலாம், சாப்பிட்லாம். சைகவி சாம்பார் வாங்க வாங்க. ரெடி ஆயிடுச்சு உறவுகளே, வாங்க welcome. சுட சுட யாருக்கு சோறு பிடிக்கும்? ஆனால் எனக்கு பிடிக்கும் சுட சுட. நான் தான் சுட சுட சாப்பிட்ற ஆள். வாங்க, கொஞ்சம் சீவல் கருவாடு கொதிச்சிருச்சுங்க. அருமையாக இருக்குது உறவுகளே. சாப்பாடு ரெடி. சைகவி சாம்பார் சாம்பார் வாங்க. சாம்பார், சீவல், கருவாடு, நெய்மீன் கருவாடு. வாங்க சுட சுட சாப்பாடு. யாருக்கெல்லாம் பிடிக்கும்? சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you thank you. நன்றிகள் பல பல. எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. Okay, bye.